வணக்கம் நண்பர்களே. இப்போல்லாம் அங்கங்கே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, பரவாயில்ல. கவனமாக நம்ம பயணிக்கணும். அவசர அவசரமாக நம்ம போய்கிட்டு இருக்கும்போது 10 நிமிஷம் முன்னாலே வீட்டில் இருந்து கிளம்பணும். காரணம் என்னென்னா, நீங்கள் குடும்பத்தோட டூ வீலரில் போயிட்டு இருப்பீங்க. ரோட்டில் அங்கங்கே தண்ணி நிறையா தேங்கி நிற்கும். எதில் பள்ளம் இருக்குது எது மேடுன்னு தெரியாது. நீங்கள் உங்கள் பாட்டில் போகிற அவசரத்தில் போயிட்டு இருவீங்க. பெரிய குழியாக இருக்க ரோடு வந்து தண்ணி நின்று உடஞ்சி கிடக்கும். நீங்கள் உள்ளே போன வேகத்தில் அதை குழிக்குள்ளே தண்ணி நினச்சி விட்டு தூக்கி வீசப்பட்டீங்களா, அந்த நேரம் பார்த்து காரோ லாரியோ வந்தால் நம்ம தான் பாதிக்கப்படுவோம். அதனால் நம்ம குடும்பத்தோடும் கவனத்துடன் வெளியில் போகும்போது பார்த்து போகணும். அதே போல் ஃபோர் வீலரில் போகிறோம், கொஞ்சம் நிதானமாக போங்க. பிரேக் பிடிக்காது, வலிக்கிட்டு போகக்கூடிய தன்மை உண்டு. ஆனால் டூ வீலருக்காரங்க தான் நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்க. நீங்கள் தண்ணி சீத்து சீத்துன்னு அடிச்சுட்டு போயிருவீங்க. அதனால் நீங்களும் கொஞ்சம் கவனமாக போங்க. நன்றி, வணக்கம்.